ஜெய் ஹிந்த் நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி வரலாற்றின் பக்கங்களை ஒருபோதும் மறக்காது. வங்கதேசத்தை பற்றிய அச்சம் அது ஒரு கற்பனை மட்டுமல்ல, இப்பொழுது நிஜமாகி வருகிறது. இந்தியா மற்றும் வங்கதேசத்தின் உறவில் ஏற்பட்டுள்ள பதற்றம் வெறும் இராஜதந்திர பிரச்சினை அல்ல. இதன் பின்னால் இந்தியாவின் எதிரிகளின் ஆழமான திட்டம் மறைந்துள்ளது. சமீப காலங்களில் சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் வங்கதேசம் மிக நெருக்கமாக பழகி வருகிறது. நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதைக் கேட்டு தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுகிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். இது இந்தியாவுக்கு பெரிய கவலைக்குரிய விஷயம். ஏனெனில் இந்த இரண்டு நாடுகளும் இந்தியாவை சுற்றி வளைத்து அதன் கிழக்கு எல்லையை பலவீனப்படுத்த முயல்கின்றன. இந்த நட்பின் பேரில் பங்களாதேஷ் இந்திய எல்லைக்கு மிக அருகில் சிக்கன் நெக் எனப்படும் சிலிகுரி காரிடாருக்கு அருகில் ஒரு விமானப்படை ஹேங்கரை அமைத்துள்ளது. அந்த ஹேங்கரில் பங்களாதேஷின், பாகிஸ்தானின் மற்றும் சீனாவின் போர் விமானங்கள் வைக்கப்பட உள்ளன. இதன் பொருள் என்ன தெரியுமா நண்பர்களே? எதிர்காலத்தில் இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக நின்றால் இந்தியா அனைத்து திசைகளிலிருந்தும் தாக்குதல்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். சமீபத்திய தகவலின்படி இதன் அருகில் சீனாவின் வான் பாதுகாப்பு அமைப்பும் ஏர் டெஃபென்ஸ் சிஸ்டம் நிறுவப்பட உள்ளது. இந்த செய்தியை முதலில் வெளிப்படுத்தியது வடகிழக்கின் பிரபல செய்தி நிறுவனம். ஆனால் கேள்வி ஒன்று எழுகிறது, வங்கதேசம் இதை ஏன் செய்கிறது? அதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? இந்தியா இதற்கு இதுவரை எந்த எதிர்ப்பையும் வெளிப்படுத்தவில்லையா? அல்லது மௌனமாகவே பதிலடி தயாரிப்பில் இருக்கிறதா? இன்றைய காணொளியில் இதை முழுமையாக பார்ப்போம். நவம்பர் 8ஆம் தேதி நேற்று இரவு வெளிவந்த ஒரு செய்தி இந்தியாவின் கவனத்தை ஈர்த்தது. அது கூறியது, சிலிகுரி அருகே பங்களாதேஷ் புதிய வகை வான் பாதுகாப்பு அமைப்பை நிறுவி வருகிறது. அதற்கான அனைத்து பாகங்களும் ஏற்கனவே பங்களாதேஷ் சென்றடைந்துவிட்டன. இந்த அமைப்பு வைக்கப்பட உள்ள இடம் லால் முனிர்ஹாட் எனப்படும் பகுதி. அங்கே ஏற்கனவே பங்களாதேஷ் தனது போர் விமானங்களை வைத்துள்ளது. அதற்கான ஹேங்கர்கள் முழுமையாக தயார் நிலையில் உள்ளன.
இப்போது அதற்கும் அருகே கான்கிரீட் அடித்தளத்துடன் சீனாவின் HK-9 வான் பாதுகாப்பு அமைப்பை நிறுவும் பணிகள் நடந்து வருகின்றன. இங்கே ஒரு முக்கிய விஷயம். இந்த HK-9 அமைப்பு இந்திய விமானப்படை சிந்தூர் ஆபரேஷன் எனப்படும் ஒரு நடவடிக்கையில் முற்றிலும் முடக்கியதாக கூறப்படுகிறது. அப்போது இந்திய ட்ரோன்கள் அதன் ரேடார் அமைப்பை நொறுக்கின. அப்படியிருக்க அதே அமைப்பை இப்போது பங்களாதேஷ் நிறுவுவது ஒரு எச்சரிக்கை மணி போல இருக்கிறது. ஆனால் நண்பர்களே, இந்தியாவுக்கு பிரமோஸ் ஏவுகணை உள்ளது. ஒரு பிரமோஸ் தாக்குதல் போதுமானது இந்த அமைப்பை நொறுக்குவதற்கு. எனவே இது இந்தியாவுக்கு உடனடி அச்சுறுத்தல் அல்ல. ஆனால் அது சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம் ஆகிய மூன்றும் ஒரே திட்டத்தில் இயங்குவதை வெளிப்படுத்துகிறது. வடகிழக்கு நியூஸ் இதை உறுதியான ஆதாரங்களுடன் வெளியிட்டது. அவர்கள் கூறினார்கள், கடந்த 2 வாரங்களாக இந்த வான் பாதுகாப்பு அமைப்பின் பாகங்கள் ஒவ்வொரு வாரமும் அந்த இடத்துக்குச் சென்றடைந்துள்ளன. இதனால் சீனா பங்களாதேஷின் மண்ணை தனது இராணுவ பரப்பாக பயன்படுத்தி வருவதாக உறுதி செய்யப்படுகிறது. அதுவும் எங்கே தெரியுமா? இந்தியாவின் வடகிழக்கை நாட்டின் பிரதான நிலப்பரப்புடன் இணைக்கும் ஒரே வழியான சிக்கன் நெக் அருகே. இந்த சிக்கன் நெக் என்பது வெறும் 22 கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு மெல்லிய நிலப்பரப்பே. அதன் வழியாகவே அசாம், மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, அருணாசல பிரதேசம் போன்ற வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியாவின் மற்ற பகுதிகளுடன் இணைகின்றன. இந்த மெல்லிய பகுதி துண்டிக்கப்பட்டால் வடகிழக்கு முழுவதும் இந்தியாவிலிருந்து பிரிந்து போகும் அபாயம் உண்டு. இதே காரணத்தால் பங்களாதேஷ் இந்த இடத்தை ஒரு அழுத்தப் புள்ளியாக மாற்ற முயல்கிறது. இந்தியாவுக்கு எதிராக சீனாவின் கையால் ஒரு புதிய மையத்தை உருவாக்குகிறது. லால் முனிர்ஹாட் பகுதியில் ஏற்கனவே 12 போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இப்போது அதன் அருகில் சீனாவின் ரேடார் அமைப்பு நிறுவப்படுகிறது. அவர்களின் கூற்றுப்படி இந்த ரேடார் அமைப்பு இந்திய எல்லைக்குள் வரும் எந்த அச்சுறுத்தலையும் கண்டறிய முடியும் என்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது ஒரு உளவு வலைப்பின்னல். ஏனெனில் அதே ரேடார் அறை இந்திய எல்லைக்குள் இருக்கும் இராணுவ இயக்கங்களையும் விமான இயக்கங்களையும் கண்காணிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கே இன்னொரு முக்கிய கோணம், பங்களாதேஷ் இதனை தன்னுடைய திட்டமாக கூறினாலும் அதற்கான நிதி, தொழில்நுட்பம் மற்றும் உபகரணங்கள் அனைத்தும் சீனாவிலிருந்தே வந்திருக்கின்றன. அதாவது பெயர் பங்களாதேஷ் திட்டம் என்றாலும் இதன் பின்னணி இயக்குனர் சீனாவே. மேலும் பாகிஸ்தானின் உளவுத்துறை மற்றும் இராணுவ ஆலோசகர்களும் இந்த திட்டத்தில் இணைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்போது நீங்கள் நினைக்கலாம், இந்தியா இதற்கு இன்னும் எதற்கு பதில் சொல்லவில்லை? உண்மையில் இந்தியா மௌனமாக இல்லை.
சிலிகுரி பகுதியின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. புதிய சாலைகள், சுரங்கங்கள், ரயில் இணைப்புகள் ஆகியவை அதிவேகமாக கட்டப்படுகின்றன. அருகிலுள்ள விமான தளங்களில் ரஃபேல் விமானங்கள் மற்றும் S-100 ஏவுகணை அமைப்புகள் தயாராக உள்ளன. இந்தியாவின் இராணுவமும் வான்படையும் முழுமையான அலர்ட் மோட் இல் உள்ளன. ஆனால் நண்பர்களே, இங்கே கேள்வி பாதுகாப்பை தாண்டி செல்கிறது. இது ஒரு மனப்பான்மை மாற்றத்தின் அறிகுறி. பங்களாதேஷ் இப்போது ஒரு சுயநிலையற்ற நாட்டாக மாறியுள்ளது. ஏனெனில் அதன் வெளிநாட்டுக் கொள்கை முழுவதும் சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்தியாவுக்கு எதிராக அச்சுறுத்தல் விளைவிக்கும் எந்த நடவடிக்கையும் அவர்கள் தனியாக செய்ய முடியாது. சீனாவின் உத்தரவில்தான் செய்கின்றனர். இத்தகைய சூழ்நிலையில் இந்தியா தனது வடகிழக்கு பாதுகாப்பு வலையமைப்பை மிகுந்த கவனத்துடன் விரிவாக்கி வருகிறது. அரசாங்கம் அந்த பகுதிகளில் புதிய இராணுவ முகாம்களை அமைக்க தீர்மானித்துள்ளது. அதே நேரத்தில் பங்களாதேஷில் நடக்கும் சீன முதலீடுகளும் உளவுத்துறை தலையீடும் கவனிக்கப்படுகின்றன. இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு புதிய பிராந்திய சக்தி மோதலை உருவாக்குகின்றன. நண்பர்களே, இது வெறும் புவியியல் சண்டை அல்ல. இது ஒரு உளவியல் போர். யார் எங்கு நிலை நிற்பார்கள் என்பதற்கான சோதனை. பங்களாதேஷ் தன்னை ஒரு விளையாட்டுப் பாயாக மாற்றிக் கொண்டுள்ளது. அது அதன் எதிர்காலத்திற்கே அபாயம். இது இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. வடகிழக்கை பாதுகாப்பது என்பது இனி வெறும் எல்லை பாதுகாப்பு அல்ல. அது இந்தியாவின் மரியாதையும் அதன் இருப்பும் தொடர்புடையது. சிக்கன் நெக் இந்தியாவின் இதயத்துக்கும் வடகிழக்கிற்கும் இடையேயான உயிர்நாடி. அந்த நாடி துண்டிக்கப்பட்டால் நமது தேசிய ஒருமைப்பாட்டுக்கே ஆபத்து. இந்தியாவின் முடிவு தெளிவாக உள்ளது. அதன் பாதுகாப்பை யாரும் சோதிக்க முடியாது. சீனாவின் HK-9 வந்தாலும், பங்களாதேஷின் ஹேங்கர் வளர்ந்தாலும் இந்தியா தயாராக இருக்கிறது. பிரமோஸ் ஏவுகணை, ரஃபேல் போர் விமானம் மற்றும் நமது பாதுகாப்பு திறமை, அவை யாருக்கும் எச்சரிக்கை தேவையில்லை. இந்தியாவின் மௌனம் பலவீனம் அல்ல, அது புயலுக்கு முன் நிலவும் அமைதி. நண்பர்களே, இந்த நிகழ்வு ஒரு தெளிவான செய்தி சொல்கிறது. இந்தியா இனி யாருடைய அனுமதிக்கும் காத்திருக்கும் நாடு அல்ல. அதன் பாதுகாப்பும் முடிவும் அதன் கைகளிலேயே இருக்கின்றன. வரவிருக்கும் நாட்களில் கிழக்கு எல்லைகள் மீண்டும் வரலாற்றின் மையமாக மாறும். அங்கு யார் நின்று யார் சரிந்தார்கள் என்பதை உலகமே காணும். ஜெய் ஹிந்த்.